ரைட், ஓகே. ஆக்சுவலாக நிறைய இந்த காலத்துலலாம் நிறைய யூடியூப்பு, ஃபேஸ்புக்லலாம் பார்க்கும்பொழுது, நான் ரொம்ப இன்ஸ்டாகிராமில் இல்லை, பட் ஆனால் அந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து நிறைய ஊழியக்காரங்களையும் பாஸ்டர்ஸையும் நிறைய பேர் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறத நம்ம நிறைய பார்க்குறோம். அதாவது பல நேரத்தில் அவங்க கிரிட்டிசிசம்ஸ் வந்து ரொம்ப வேலிடாக இருக்குது. அதாவது அவங்க வந்து தவறான போதனையை போதிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை சரியில்லை, அவங்க பாட்டு எழுதும் போது எழுதுகிற பாட்டு நல்லா இருக்குது, ஆனால் அவங்க வாழ்க்கை பார்த்தா அவங்க பா அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கும் அவங்க எழுதுகிற பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. சில நேரத்தில் அந்த பாடல்கள் வந்து வேதத்தின் அடிப்படையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குறைகளை வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது கிறிஸ்தவத்தில் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுது, கிறிஸ்தவத்திற்கு கெட்ட பேர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரத்தில் ஊழியக்காரங்க மேலே பழிய போடுறோம். ஆனால் இது வந்து வெறுமனே ஏதோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை மாத்திரம் பழி சொல்லுகிற ஒரு செயல் கிடையாது. என்னுடைய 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 யோசனை என்னென்னா, அதாவது நான் நினைக்கிறது என்னென்னா, இந்த தவறு, இந்த மிஸ்டேக்ஸ் வந்து வெறும் ஊழியக்காரங்க சைடில் மாத்திரம் கிடையாது. பல நேரத்தில் விசுவாசிகள் என்ற என்று அழைக்கப்படுகிற, அதாவது தேவனுடைய பார்வையில் லைட்டி கிளர்ஜின்ற டிஃப்ரென்ஸே கிடையாது. இது இது வந்து பிரசங்கம், இது வந்து மேடையில் இருக்கிற கூட்டம், இது மேடைக்கு கீழே இருக்கிற கூட்டம்ன்ற பிரிவு ஆண்டவர் கிடையாது. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். நான் விசுவாசி, நீ ஊழியக்காரன் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆக்சுவலாக இந்த பிரச்சனை வந்து பாஸ்டர்ஸோட பிரச்சனை, பாஸ்டர்ஸால் மாத்திரம் அந்த பிரச்சனை வர்றது கிடையாது. இந்த கள்ள போதனைகள், கள்ள உபதேசங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள், தவறான வாழ்க்கை முறை, இது வந்து ஊழியக்காரங்களால் மாத்திரம் வர பிரச்சனை கிடையாது. பல நேரத்தில் அந்த பிரச்சனைக்கு காரணம் நாமும் தான். ஏன் நான் நான் சொல்கிறேன் பாருங்கள், ஏன் ஏன் நீங்களும் இதுக்கு பிரச்சனை நான் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு தீமோத்தி புஸ்தகத்தில் பவுல் தீமோத்திக்கு எழுதும்போது நாலாவது அதிகாரத்தில் மூணாவது வசனத்தில் அவர் இப்படியாக சொல்லுகிறார். இங்கே வந்து அவங்க ஊழியக்காரங்களை பற்றி சொல்லலை, பட் ஜனங்களை பற்றி சொல்கிற பாருங்கள். ரெண்டு தீமோத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல், சரிங்களா, சவுண்ட் டாக்டரின், சரியான போதனையை கேட்க மனதில்லாமல் செவித்தனம் உள்ளவர்களாகி என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொள்ளுகிறார்கள். இங்கே பவுல் எழுதும்போது சொல்கிற ஒரு வார்த்தையப்பா, அவனுங்க பேசுகிறானே, அவனுங்க பேசுகிறேன், நீ ஏன் சேர்த்துக்கிறேன்றார். இல்லை, இன்னைக்கு பல நேரத்தில் அதாவது இது லிட்டரலாக ஆல்மோஸ்ட் லைக் பாலிடிக்ஸ் மாதிரி தான் இருக்குது. அதாவது நீ யாருக்கும் யாரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறியோ அவன் தான் வந்து நாளைக்கு உன்னை டார்ச்சர் பண்ணுவான். நீ சரியான நபரை தேர்ந்தெடுத்தனா உனக்கு சரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இல்லை நீ ச தப்பான த தப்பான காரியங்களை தப்பான நபரை தேர்ந்தெடுத்தால் அதுக்கேற்ற பெனிஃபிட்ஸ் வரும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் இருக்கும். இன்னைக்கு பல நேரத்தில் ஐயோ இவங்க தப்பாக போதிக்கிறாங்களே, இவங்க தப்பாக இது பண்ணுறாங்களே அப்படின்றத விட நம்ம ஏன் அவங்கள சேர்த்து கொள்ளுகிறோம், நம்ம ஏன் அவங்களுக்கு காது கொடுத்து கேட்குறோம், நம்ம ஏன் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறோம், நம்ம ஏன் அவங்கள வளர்த்து விடுகிறோம்? இல்லைங்க போட்டிருக்கு பாருங்க. அதாவது தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அதாவது the mistake is not just with the preachers, but it is also with the people. இல்லை, இது வந்து இது வந்து ஒரு டபுள் ஃபோல்டு மாதிரி. எப்படி நம்ம பைபிளில் டபுள் எட்ஜ் சோடுன்னு சொல்கிறோமோ, அந்த பிரச்சனை வந்துட்டு ரெண்டு புறமும் பிரச்சனை இருக்குது. அவனுங்க தப்பாக பேசுகிறானுங்க, நம்ம வந்து we should be careful of avoiding them. இன்னும் இன்னும் நான் மறுவார்த்தையில் சொன்னேன்னா, நம்ம இன்னும் அவங்கள ரிஜெக்ட் பண்ண கற்றுக்கணும். அவங்கள வேரோடு புடிங்கி எடுக்க கற்றுக்கணும். நீங்கள் ஒரு கார்டன் வச்சுருக்கிறீங்கன்னு வச்சுக்கிறீங்கன்னா, ஒரு தோட்டம் வச்சுருக்கிறீங்க, அதில் தேவையில்லாத செடி வளர்ந்தா நீங்கள் அதை வேரோட பிடுங்கி எடுப்பீங்க. சரி கொஞ்சம் வளர்க்கணும்னு சொல்லி விட மாட்டீங்க. வேரோடு சின்னதாக இருக்கும்போதே பிடுங்கி எடுத்துடணும். இன்னைக்கு பல நேரத்தில் எங்கள் பவுல் சொல்கிறத, நீ ஏன் அவங்கள திரளாய் சேர்த்து கொள்ளுகிறாய்? இல்லை, இது வந்து பால் மாத்திரம் சொல்ல, ரெண்டு யோவான் அதில் ஒரே அதிகாரம் தான் இருக்குது. அதில் பத்தாவது வசனம் பாருங்களேன். அங்கே அங்கே யோவான் இப்படியாக சொல்கிறார், ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை, அதாவது தேவனுடைய இயேசுனுடைய உபதேசத்தை உங்களுக்கு கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அவனுக்கு ஒரு வியூ கூட கொடுக்காத யூடியூப்ல, அவனுக்கு ஒரு லைக்கு கூட போடாத, அந்த பாட்டு எப்படி தான் இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்க்காத, அவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சு அவனை ஒதுக்கி வச்சிரு. When you know a, a solution is a poison, don't take a drop and taste it. இல்லை, அவர் சொல்கிறாரு நீ சேர்த்து கொள்றேன்னு சொல்லிட்டு, ஏன் சேர்த்து கொள்றேன்னு சொல்லி பவுல் கேட்குறாரு. இங்கே யோவான் சொல்கிறாரு, நீ ஏன் அவங்கள வீட்டிலேயே சேர்த்துக்காதன்றார். இல்லை, இயேசு கிறிஸ்து வந்து தியேத்ரா சபைக்கு எழுதும் பொழுது வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனம் நினைக்கிறேன், அங்கே சொல்கிறாரு, நீ யேசபேல் வந்து அவள் தன்னையே தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிறா, நீ ஏன் அவளை உள்ளே சேர்க்குறேன்றார், நீ ஏன் அவளுக்கு இடம் கொடுக்குறேன்றார், why do you டாலரேட்டர்னு கேட்குறாரு. I'll tell you, there are some things that we need to tolerate in life, but there are some things that we should never tolerate. ஒரு சில காரியங்களை பொறுத்து கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். ஒரு சில காரியங்களை சகித்து கொள்ளக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு, கள்ள உபதேசங்களுக்கு, கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கு ஊழியக்காரங்க மாத்திரம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கு விசுவாசிங்களும் பிரச்சனை. சபைக்கு மேடையில் இருக்கிறவன் மாத்திரம் பிரச்சனை கிடையாது, கீழே சேர்ல உட்காந்துருக்கவன் தான் பிரச்சனை. ஒன்று தப்புன்னு தெரிஞ்சால் அவனை தள்ளி வச்சிரு, அவனை ஒதுக்கி வச்சிரு, அவனை துரத்திடு. லிட்ரலாக that's what I will say. அவனை துரத்திடு, அவனை விட்டுட்டு go back to the word of God. Berea சபையை போல நீ போய் தேடு. எல்லாரையும் ஏற்றுக்காதீங்க, எல்லாரையும் ஏற்றுக்காதீங்க, எல்லாரையும் சேர்த்துக்கொள்ளாதீங்க. The problem of false doctrine is twofold. Cut the false teachers, then you will get the right doctrine. கர்த்தர் நம்மோடு பேசட்டும். அவாய்ட் பண்ண வேண்டியதை அவாய்ட் பண்ணுங்க, சேர்த்துக்கொள்ள வேண்டியதை சேர்த்துக்கொள்ளுங்க. ஆமென், ஆமென்.